இங்க இந்த ஆளு மயக்கம் போட்டே கீழே விழுந்துடுறான். இதை பார்த்து அங்க இருந்த பொண்ணுங்க அந்த ஆளை எழுப்புறாங்க. பார்த்தா அவன் இறந்து போய் கிடக்குறான். இதை பார்த்து இவங்களும் பயந்து போயிட்டு இவரை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு மூச்சு கொடுக்க பாக்குறதுக்காக அவரோட சட்டையை கழட்டும் போது உள்ள கோல்டு பிஸ்கட் இருக்கிறத பாக்குறாங்க. இதை பார்த்த இவங்களும் உடனே அந்த ஆளை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போக பார்க்கும்போது அதுல ஒரு லேடி அந்த கோல்டு பிஸ்கட்டை நம்மளே எடுத்துக்குவோம்னு சொல்றாங்க. இதனால பாத்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த கோல்டை நம்மளே எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு அந்த கோல்டெல்லாம் எடுத்துட்டு பணத்தை மட்டும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த கோல்டெல்லாம் எப்படி பணமா மாத்துறதுன்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இல்லீகலா கோல்டு விற்கிற ஒருத்தங்கிட்ட கொண்டு போய் அந்த கோல்டெல்லாம் கொடுத்து இதை வச்சுட்டு பணத்தை எங்க அக்கௌண்ட்ல போட்டுருங்கன்னு சொல்லும்போது அந்த ஆள் சொல்றான், மொத்த கோல்டையும் வித்துட்டு பணமா தரமாட்டேன், பாதி பணத்தை நானே எடுத்துக்குவேன்னு சொல்லும்போது இதனால அந்த பொண்ணு நாங்களே வித்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த கோல்டெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுக்க இருக்கும்போது அதுல ஒரு லேடி சாக்லேட் சாப்பிடும்போது இந்த சாக்லேட் கவருக்குள்ள கோல்டை வச்சு கொண்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு அருமையான யோசனையை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு நகை கடைக்கு போயிட்டு அந்த கோல்டெல்லாம் காட்டி இந்த கோல்டை உருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோல்டை உருக்கி அதை பாத்தீங்கன்னா சாக்லேட்டுக்குள்ள கவர் பண்ணி நிறைய கோல்டு சாக்லேட் ரெடி பண்ணி அதெல்லாம் லக்கேஜ்ல வச்சு எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்து அங்க இருந்த செக்யூரிட்டி சந்தேகப்பட்டு அந்த லக்கேஜ் செக் பண்ணும்போது அதுல சாக்லேட் இருக்கு. இதை பார்த்து அந்த லேடியும் சாக்லேட் தானான்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த கோல்டு பேப்பரை வித்து அதுல வந்து பணத்தை வச்சு இவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதுக்கப்புறமா பார்ட்டி எல்லாம் பண்ணிட்டு ஒரு பெரிய சரக்கு பாட்டில வாங்கிட்டு நடந்து வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க கூட வேலை செய்யற ஒரு பொண்ணு வந்து பாத்துடுறா. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தையும் அவங்க வேலை செய்யற இடத்துல போய் சொல்லிடுறா. இப்படியே அடுத்த நாளாவது இவங்க வழக்கம் போல அந்த கோல்டு சாக்லேட்டை வச்சு லக்கேஜ்ல கொண்டு வரும்போது அந்த செக்யூரிட்டி லேடி இவங்களோட ரூம்ல இருக்க டஸ்ட்பினை பார்க்கும்போது அதுல ஒரு சாக்லேட் இருக்கு. இதை பார்த்து அந்த லேடிக்கும் சந்தேகம் வருது. அதுக்கப்புறமா மேனேஜர்ட்ட சொல்றாங்க, இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு, சாக்லேட்டுக்குள்ள எதையோ கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரையும் கூட்டிட்டு வந்து விசாரணை பண்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க வச்சிருந்த அந்த சாக்லேட்டை எடுத்து இந்த லேடி இதுக்குள்ள தானே கஞ்சாவை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை கடிக்கிறாங்க. பார்த்தா அது தனி சாக்லேட் தான். அதுக்கப்புறம் அந்த சாக்லேட்டை சாப்பிட்டு பார்த்தா அங்க இருந்த ஒரு லேடியும் இது வெறும் சாக்லேட் தான் சொல்றாங்க. இதனால அந்த லேடி கோவப்பட்டு ஏதோ பண்றீங்க, என்னால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி சைக்கோத்தனமா அங்க இருந்த எல்லா சாக்லேட்டையும் அடிச்சு நொறுக்குறாங்க. இதனால அங்க வந்து ஆபீசர் பைத்தியம் மாதிரி நீங்க பண்ணிக்கிறீங்க, சும்மா அவங்க மூணு பேரை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரையுமே அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த கோல்டு சாக்லேட் எல்லாத்தையும் வித்து அதுல வந்த பணத்தை வச்சு இவங்க ரொம்ப பணக்காரங்களா மாறிடுறாங்க.